கிறிஸ்துவின் மந்தையாகும் இறைமக்கள். அவன் தன்னுடைய ஆடுகளை விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகின்றான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கின்றபடியினால் அவனுக்கு பின் செல்லுகிறது. யோவான் பத்து நான்கு. இஸ்ரேல் மக்கள் தங்களை ஆள வரும் அரசர்கள் மற்றும் சமய தலைவர்களிடம் ஆயரின் பண்புகள் இருக்க வேண்டும் என எதிர்பார்த்தனர். நற்செய்தியாளர் யோவான் இயேசுவை வாழ்வு தரும் ஒரு ஆயராக உருவகப்படுத்தி விளக்க முயல்கின்றார். பார்வையற்றவருக்கு பார்வை கொடுத்த இயேசு இங்கே ஒவ்வொரு தனிநபர் மீதும் தான் கொண்டுள்ள அக்கறையை வெளிக்காட்டுகின்றார். ஆடு மேய்க்கும் தொழிலை செய்து வந்த இஸ்ரேல் மக்களின் தொழில் அடிப்படையிலான உருவகங்களை யோவான் பயன்படுத்துகின்றார். பாலஸ்தீனாவில் பொதுவாக இரண்டு வகை ஆட்டுப்பட்டிகள் இருந்தன. ஊருக்கு உள் எல்லாருக்கும் பொதுவான ஒரு ஆட்டுப்பட்டி இருக்கும். ஊரில் உள்ளவர்களின் ஆடுகள் இதனுள் அடைக்கப்பட்டிருக்கும். இதனை சுற்றி மிகவும் பெரிய சுவர் எழுப்பப்பட்டிருக்கும். இந்த ஆட்டுப்பட்டிக்கு மிகவும் உறுதியான ஒரு வாயில் இருக்கும். காவலர் அதன் திறவுகோலை வைத்திருப்பார். ஆடுகளின் உரிமையாளர் வரும்போது இந்த காவலர் கதவை திறந்து கொடுப்பார். யோவான் பத்து ஒன்று முதல் பத்து முடிய. ஆடுகளுக்கு முன் ஆயன் நடந்து செல்வார். ஆடுகளும் அவரை பின்தொடரும். வெகு தூரம் புல் தேடி சென்று கண்டுபிடித்த பின் தனது ஆடுகளை பெயர் சொல்லி அழைப்பார். அவையும் விரைந்து சென்று உண்ணும். ஆனால் வேறு ஒருவர் அழைத்தால் அவர் பின் செல்லாது. ஆயனின் குரல் ஆடுகளுக்கு நன்றாகவே தெரியும். அவர் அந்த ஆடுகளுடன் பேசுவார். ஆடுகளும் மேய்ப்பனின் கட்டளைக்கு கீழ்ப்படியும். ஆடுகளுக்கு ஆபத்து வரும்போது ஒருவித ஒலியும், உணவுக்கு ஒருவித ஒலியும், ஒன்று கூட வேறு ஒரு ஒலியும் எழுப்புவார். ஆடுகள் அனைத்து ஒலிகளையும் அறியும். நாமும் நல்ல ஆயனாம் இயேசுவின் குரலினை அறிந்து அவர் வழி சென்று அவரை பின்பற்றி நடந்தால் கிறிஸ்துவின் மந்தையாகிய நம்மை மேய்ப்பனாம் இறைமகன் இயேசு தெளிந்த நீர்நிலைக்கு கொண்டு போய் விடுவார். ஜெபம். நல்ல மேய்ப்பராம் எங்கள் கடவுளே, இவ்வுலகில் உம் மந்தைகளாய் வாழும் நாங்கள் உம் குரல் கேட்கவும் உம் வழியில் நடந்து செல்ல மேய்ச்சலை கண்டிடவும் துணை செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.